வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு என்ற 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. 1. பணியிடத்தை கணக்கிடுவதற்கு டேஷ் வயது வரையிலான வயதை கணக்கிடலாம். இங்க பணியிடத்தைன்னு வரக்கூடாது, பணியாளர்களைன்னு வரணும். சரியா? அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு படிங்க. பணியாளர்களை கணக்கிடுவதற்கு டேஷ் வயது வரையிலான வயதை கணக்கிடலாம். இதற்கு சரியான விடை ஆ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, 15 முதல் 60 வரை. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். 2. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பல்வேறு துறைகளில் எந்த இறங்கு வரிசை சரியானது? சரியான விடை முதல் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, முதன்மை துறை, இரண்டாம் துறை, சார்பு துறை. இந்த வரிசை சரியான வரிசை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த வரிசை சரியான வரிசை. அடுத்தது 3. பின்வரும் துறைகளில் இந்தியாவில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு துறை எது? சரியான விடை முதன்மை துறை. 4. பின்வருவனவற்றுள் எது முதன்மை துறை சார்ந்ததல்ல? உற்பத்தி என்பது சரியான விடை. உற்பத்திங்கிறது இரண்டாம் துறை. சரியா? மற்ற அனைத்தும் கொடுக்கப்பட்ட மற்ற ஆப்ஷன் எல்லாமே முதன்மை துறை. அடுத்தது 5. பின்வருவனவற்றுள் எது இரண்டாம் துறையை சார்ந்ததல்ல? காடுகள் என்பது சரியான விடை. ஏன்னா காடுகள் என்பது முதன்மை துறையில் இடம்பெறும், மற்ற அனைத்துமே இரண்டாவது துறையை சார்ந்தவைகள். அடுத்தது 6. மூன்றாம் துறையில் அடங்குவது போக்குவரத்து, காப்பீடு, வங்கியியல் கொடுத்திருக்காங்க. இவை அனைத்துமே மூன்றாம் துறையில் அடங்கும். அதனால் அனைத்தும் என்ற விடை சரியானது. அடுத்தது 7. எந்த துறையில் தொழிலமைப்பு முறை சேர்க்கப்படவில்லை? சரியான விடை தனியார் துறை. தனியார் துறையில் தொழிலமைப்பு முறை சேர்க்கப்படவில்லை. அடுத்தது 8. பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. முதல்ல நாம மேட்ச் பண்ணிடலாம். பண்ணிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். மேட்ச் பண்ணும்போது நான் நம்பரோட சொல்றேன், அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் பண்ணுங்க. வேளாண்மை, காடுகள், மீன்பிடிப்பு மற்றும் சுரங்கம் இதனை நான்காவதாக தரப்பட்டுள்ள முதன்மை துறையோடு பொருத்தலாம். அடுத்தது உற்பத்தி, மின் உற்பத்தி, எரிவாயு மற்றும் குடிநீர் விநியோகம் இதனை மூன்றாவதாக தரப்பட்டுள்ள இரண்டாம் துறையோடு பொருத்தலாம். அடுத்தது வாணிபம், போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு இதனை இரண்டாவதாக தரப்பட்டுள்ள சார்பு துறையோடு பொருத்தலாம். அடுத்தது குழும பதிவற்ற நிறுவனங்கள் மற்றும் வீட்டுத் தொழில்கள் இதனை முதலாவதாக தரப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்படாத துறையோடு பொருத்தலாம். இப்போ எந்த ஆர்டர்ல இருக்குன்னு பாருங்க. 4 3 2 1 இந்த ஆர்டர்ல தான் நமக்கு விடை கிடைச்சிருக்கு. அந்த ஆர்டர் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா ஆ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, 4 3 2 1 இருக்கு இல்லையா? அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது 9. எந்த டெல்லி சுல்தான் வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தார்? சரியான விடை பெரோஷா துக்ளக்.
10. டேஷ் துறை பதிவு செய்யப்பட்டு மற்றும் அரசு விதிகளை பின்பற்றுகிறது. விடை ஒழுங்கமைக்கப்பட்ட துறை பதிவு செய்யப்பட்டு மற்றும் அரசு விதிகளை பின்பற்றுகிறது. 11. டேஷ் துறை வேலை பாதுகாப்பு மற்றும் அதிக ஊதியம் வழங்குகிறது. விடை ஒழுங்கமைக்கப்பட்ட துறை வேலை பாதுகாப்பு மற்றும் அதிக ஊதியம் வழங்குகிறது. 12. பொருந்தாத ஒன்றை கண்டறிக. வங்கியியல், ரயில்வே, காப்பீடு, சிறு தொழில். இதில் எது பொருந்தாது? சிறு தொழில் என்பது பொருந்தாது. ஏன்னா சிறு தொழில் என்பது இரண்டாம் துறையை சார்ந்தது. மற்ற அனைத்துமே சார்பு துறையை சார்ந்தவைகள், அதாவது மூன்றாம் துறையை சார்ந்தவைகள். அடுத்தது 13. பொதுத்துறை மற்றும் தனியார் துறை என்று எதன் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகிறது? ஆ ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா, இயற்கை வளங்கள் ஸ்லாஷ் பொருளாதார செயல்முறைன்னு இருக்கு இல்லையா, இதில் பொருளாதார செயல்முறை என்பது சரியான விடை. 311வது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா பொதுமக்கள் துறையும் தனியார் துறையும்னு QR code பக்கத்துல ஒரு பத்தி இருக்கு பாத்தீங்களா, அதை படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். சொத்துக்களின் உரிமையாளரையும் சேவைகள் அளிப்பதற்கு பொறுப்பானவரையும் அடிப்படையாக கொண்டு பொருளாதார நடவடிக்கைகளின் அடிப்படையில் பொதுத்துறை மற்றும் தனியார் துறை என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. எதன் அடிப்படையில் வகைப்படுத்தப்பட்டுள்ளன? பொருளாதார நடவடிக்கைகளின் அடிப்படையில். அதனாலதான் இந்த ஆன்சரை செலக்ட் பண்ணோம். சரியா? அடுத்தது 14. கூற்று என்ன தரப்பட்டிருக்கு? ஒழுங்குபடுத்தப்படாத துறையின் பொருளாதார பண்பு என்பது வீட்டினுள் உற்பத்தி நடவடிக்கை மற்றும் சிறு தொழில் செய்வதாகும். இது சரிதான். காரணம், இங்கு குறைவான ஊதியமும் மற்றும் வேலைகள் முறையாக வழங்கப்படுவதும் இல்லை. இதுவும் சரிதான். எதனை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கு பாருங்க, கூற்று மற்றும் காரணம் சரி, கூற்றுக்கான காரணம் சரின்னு இருக்கு இல்லையா, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது 15. தொழிலாளர்களை பணியமர்த்துபவர்களாகவும் அவர்கள் பணிக்கான வெகுமதிகளை செலுத்தும் நபர்களாகவும் உள்ளவர்கள். சரியான விடை முதலாளி. 16. தமிழ்நாட்டில் டேஷ் துறையில் அதிக நபர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர். சரியான விடை வேளாண்மை. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. டேஷ் துறையில் வேலை வாய்ப்புகள் நிலையானவை மற்றும் முறையானவை அல்ல. விடை ஒழுங்கமைக்கப்படாத துறையில் வேலைவாய்ப்புகள் நிலையானவை மற்றும் முறையானவை அல்ல. 2. பொருளாதார நடவடிக்கைகள் டேஷ் மற்றும் டேஷ் துறைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. விடை பொருளாதார நடவடிக்கைகள் பொது மற்றும் தனியார் துறைகளாக வகைப்படுத்தப்படுகின்றன. 3. டேஷ் எப்போதும் இந்தியாவின் வளர்ச்சிக் கொள்கையில் ஒரு முக்கிய உறுப்பாக இடம்பெற்றுள்ளது. விடை வேலைவாய்ப்பு எப்போதும் இந்தியாவின் வளர்ச்சிக் கொள்கையில் ஒரு முக்கிய உறுப்பாக இடம்பெற்றுள்ளது. 4. வேலைவாய்ப்பு முறை மாற்றத்திற்கான காரணம் டேஷ். விடை வேலைவாய்ப்பு முறை மாற்றத்திற்கான காரணம் மக்களின் வாழ்க்கை முறை. 5. இந்தியாவில் வேலைவாய்ப்பின் தன்மை டேஷ். விடை இந்தியாவில் வேலைவாய்ப்பின் தன்மை பல பரிமாணங்களை கொண்டது. 6. டேஷின் பொருளாதாரம் என்பது நாட்டு மக்களின் எண்ணிக்கை, உழைக்கும் மற்றும் உழைக்கும் திறன் பெற்றவர்களை குறிக்கும். விடை உழைப்பாளர் குழுவின் பொருளாதாரம் என்பது நாட்டு மக்களின் எண்ணிக்கை, உழைக்கும் மற்றும் உழைக்கும் திறன் பெற்றவர்களை குறிக்கும்.
7. பொதுத்துறை என்பது டேஷ். எப்படி எழுதலாம்? பொதுத்துறை என்பது சேவை நோக்கம் கொண்டது, இப்படி எழுதலாம். அப்படி இல்லைன்னா பொதுத்துறை என்பது அரசு நிர்வாகம் செய்யும் நிறுவனங்கள், இப்படியும் எழுதலாம். அடுத்தது பொறுத்துக. பொதுத்துறை இதனை சேவை நோக்கத்தோடு பொருத்தலாம். தனியார் துறை இதனை லாப நோக்கத்தோடு பொருத்தலாம். முதன்மை துறை இதனை கோழி வளர்ப்போடு பொருத்தலாம். சார்புத்துறை இதனை வங்கியியலோடு பொருத்தலாம். அடுத்தது கீழ்கண்ட வினாக்களுக்கு குறுகிய விடையளி. 1. பொருளாதாரத்தில் தொழிலாளர் சக்தி என்றால் என்ன? தொழிலாளர் சக்தினா இங்க யாரை குறிக்கிறாங்கன்னா உழைப்பாளர் குழுவை தான் குறிக்கிறாங்க. 310வது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. ரெண்டாவது பேராகிராஃப்ல இருக்கிற ஒரு 3 லைனை எழுதலாம். உழைப்பாளர் குழு என்பது நாட்டு மக்களில் வேலையில் இருப்போரும் கூடவே வேலை செய்யும் திறன் பெற்ற நபர்களும் ஆவர். இதுதான் ஆன்சர். அதாவது உழைப்பாளர் குழுக்கு பதிலாக நீங்க தொழிலாளர் சக்தி என்பது நாட்டு மக்களில் வேலையில் இருப்போரும் கூடவே வேலை செய்யும் திறன் பெற்ற நபர்களும் ஆவர் இப்படி எழுதிக்கிட்டாலும் சரிதான். ஏன்னா கேள்விக்கு ஏத்த மாதிரி தொடங்கின மாதிரி இருக்கும். சரியா? அடுத்தது இரண்டாவது கேள்வி. குழந்தைகளையும் 60 வயதுக்கு மேற்பட்ட வயோதிகர்களையும் ஏன் பணிக்குழுக்களாக கருதக்கூடாது? அதே 310வது பக்கத்துல இப்ப எழுதணும் இல்லையா, தொடர்ச்சியா இருக்கிறத எழுத வேண்டியதுதான். அதாவது மூன்றாவது வரியிலிருந்து பாருங்க. உழைப்பாளர் குழுவை கணக்கிடுவதில் 15 முதல் 60 வயது வரையிலும் உள்ளவர்களை நாம் எடுத்துக்கொள்கிறோம். 15 வயதுக்கு குறைந்தவர்கள் குழந்தைகளாக கருதப்படுகின்றனர். 60 வயதை கடந்தவர்கள் உற்பத்தி சார்ந்த வேலையை மேற்கொள்வதற்கு உடல் ரீதியாக தகுதியானவர்கள் அல்ல என்பதால் அவர்கள் உடல் உழைப்பை செய்ய முடியாது என விலக்கப்படுகின்றனர். இது வரைக்கும் எடுத்து எழுதலாம். ஒரு குரூப்புக்கு வயசு ஆகல, இன்னொரு குரூப்புக்கு நிறைய வயசு ஆயிடுச்சு. இதுதான் ரீசன். சரியா? அடுத்தது மூன்றாவது கேள்வி. பொருளாதாரத்தில் 3 துறைகள் யாவை? 310வது பக்கத்துல ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. மொத்தம் 3 துறைகள் இருக்கு. அந்த முக்கோண படத்தை பார்த்தாவே தெரியும். முதன்மை துறை, இரண்டாம் துறை, மூன்றாம் துறை. இதுதான் விடை. ஒவ்வொன்றுக்குமே வேறொரு பெயரும் இருக்கு. அதனால அதை நம்ம தெளிவா எழுதி ஆகணும். இந்த பேராகிராஃபை பாருங்க. முதன்மை துறை அல்லது விவசாயத்துறை, இரண்டாம் துறை அல்லது தொழில்துறை, மூன்றாம் துறை சார்புத்துறை அல்லது சேவைத்துறை என பொருளியல் வருவாய் ஈட்டும் துறைகள் மூன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பேராகிராஃப் எடுத்து எழுதுங்க. ஒவ்வொன்றுக்கும் வேறு என்ன பெயருங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது கீழ்கண்ட வினாக்களுக்கு விரிவான விடையளி. முதல் கேள்வி விவரின்னு கொடுத்துருக்காங்க. 3 கொடுத்துருக்காங்க. என்ன? முதன்மை துறை, இரண்டாம் துறை, சார்புத்துறை. மூன்றையுமே நாம விளக்கணும். தனித்தனியா டைட்டில் போட்டு எழுதணும். இதற்கான விடையை நான் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல முதன்மை துறை. இதற்கு இன்னொரு பேர் என்ன படிச்சோம்? விவசாயத்துறை இல்லையா? பொருளியலை பொறுத்தவரை இதனை விவசாயத்துறை எனவும் அழைக்கலாம். டெபினிஷன் எழுதுவோமா? முதன்மை துறை என்பது அடிப்படை உற்பத்தி துறை ஆகும். இது பூமியிலிருந்து நேரடியாக பெறப்படும் பொருள்களை பிரித்தெடுத்தல், விவசாயம் செய்தல், மீன் பிடித்தல், காடு சார்ந்த தொழில்களை செய்தல் போன்றவைகளை உள்ளடக்கியதாகும்.
அடுத்தது இரண்டாம் துறை. இதனை தொழில்துறை எனவும் அழைக்கலாம். இரண்டாம் துறை என்பது முதன்மை துறையின் மூலம் கிடைத்த பொருட்களை மூலப்பொருள்களாக பயன்படுத்தி நமக்கு தேவையான பொருட்களை உற்பத்தி செய்வதாகும். எடுத்துக்காட்டு, கரும்பிலிருந்து சர்க்கரையை உற்பத்தி செய்தல், பருத்தியிலிருந்து ஆடைகளை உற்பத்தி செய்தல். அடுத்தது மூன்றாம் துறை. இதனை சார்புத்துறை என்று அழைக்கலாம், சேவைத்துறை என்றும் அழைக்கலாம். இது வணிகர்கள் மற்றும் நுகர்வோர்கள் அனைவருக்குமான சேவையை வழங்கும் துறையாகும். எடுத்துக்காட்டு, வங்கி தொடர்பான சேவைகள், போக்குவரத்து தொடர்பான சேவைகள், தகவல் தொடர்பு தொடர்பான சேவைகள், கல்வி, மருத்துவம், சுற்றுலா தொடர்பான சேவைகள். அடுத்தது இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் வேலைவாய்ப்பு அமைப்பை பற்றி விளக்குக. 310வது பக்கத்துக்கு வாங்க. அங்க டைட்டில் இருக்கு பாருங்க, இந்தியாவில் வேலைவாய்ப்பு அமைப்புன்னு இருக்கா? இந்தியாவில் வேலைவாய்ப்பின் தன்மை பல பரிமாணங்களை கொண்டதுன்னு இருக்கு இல்லையா? அந்த இடத்துல ஆரம்பிக்கணும். அந்த பேராகிராஃபை எழுதுங்க, அடுத்த பேராகிராஃபையும் எழுதுங்க. அதுக்கு அடுத்த பக்கத்துல பொருளியல் அமைப்பின் வெவ்வேறு துறைகளில் ஈடுபட்டுள்ள இப்படி ஆரம்பமாகுதா, அந்த பேராகிராஃபை எழுதி அதுக்கும் கீழே குட்டி குட்டியா 2 பேராகிராஃப் இருக்கு பாருங்க, அதோட முடிக்கணும். அதாவது 1972 73ஆம் ஆண்டுகளில் தொடங்கி கடந்த 4 பத்தாண்டுகளில் வேலைவாய்ப்பு வளர்ச்சி சராசரியாக 2% அளவுக்கு உயர்ந்துள்ளது. இது வரைக்கும் எழுதணும். அடுத்த கேள்வி, ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் ஒழுங்கமைக்கப்படாத துறைகளில் நிலவுகின்ற வேலைவாய்ப்பை ஒப்பிடுக. 311வது பக்கத்துல வேலைவாய்ப்பின் வகைகள்னு இருக்கு இல்லையா, அங்க கீழே இருக்கு பாருங்க, ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள்னு இருக்கா, அந்த டைட்டிலை போட்டு அதுக்கு கீழே இருக்கிற அந்த பத்தியை எழுதிடுங்க. அந்த படத்தை வரைய வேண்டாம், மற்றபடி அந்த 2 பேராகிராஃபையும் எழுதிடுங்க. அதுக்கப்புறம் ஒழுங்கமைக்கப்படாத துறைகள்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதுக்கும் கீழே 2 பேராகிராஃப் இருக்கு, அதையும் எழுதிடணும். இது பிக் கொஸ்டின் இல்லையா, அதனால ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள்னு போட்டு அதற்கான 2 பேராகிராஃப் எழுதுங்க. ஒழுங்கமைக்கப்படாத துறைகள்னு போட்டு அங்க தரப்பட்டிருக்கிற 2 பேராகிராஃபையும் எழுதிடுங்க. அடுத்தது நான்காவது கேள்வி, பொதுத்துறையும் தனியார் துறையும் வேறுபடுத்துக. 312வது பக்கத்துல புத்தகத்திலேயே அழகா வேறுபடுத்தி காமிச்சிருக்காங்க. பொதுத்துறை மற்றும் தனியார் துறைக்கான வேறுபாடுகள்னு ஒரு டைட்டில் இருக்கா, அங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த 3 பாயிண்ட்டையும் எடுத்து எழுத வேண்டியதுதான். மாணவர்களே, இன்று நாம் இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு என்ற பாடத்தில் கொடுக்கப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.